சோழவந்தான் அருகே 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சாலை பணி எம்எல்ஏ வெங்கடேசன் தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருப்பட்டி பாலகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் புதிய சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. மன்னாடிமங்கலம் இரும்பாடி மேம்பாலத்திலிருந்து கரட்டுப்பட்டி வரை புதிய சாலை அமைப்பதற்காக தமிழக அரசு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. பொதுமக்களின் நீண்ட கோரிக்கையை ஏற்று மேற்கொள்ளப்படும் இந்த பணியினை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பூமி பூஜை செய்து அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் பசும்பொன்மாறன், பாலா ராஜேந்திரன், வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் பால்பாண்டி, சோழவந்தான் பேரூராட்சி சேர்மன் ஜெயராமன், பேரூராட்சி செயலாளர் சத்யபிரகாஷ், ஒன்றிய துணைச் செயலாளர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் தியாகமுத்து பாண்டி, ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வெற்றிச்செல்வன், வாடிப்பட்டி இளைஞரணி செயலாளர் வினோத், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி கௌதம் மற்றும் துறை சார்ந்த ஊழியர்கள், கிளை மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த புதிய சாலை அமைக்கப்படுவதன் மூலம் அப்பகுதி கிராம மக்களின் போக்குவரத்து வசதி மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.